வணக்கம் நண்பர்களே. மற்றொரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல நாம வந்து இரண்டு குறள்கள் பார்த்திருக்கோம். இப்போ மூணாவது குறளை பற்றி பார்க்க போறோம். மூன்றாவது குறள் வந்து என்னன்னா, அதாவது இது வந்து திருவள்ளுவர் வந்து ஒரு அவர் அன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல அன்னைக்கு வந்து பெரிய பெரிய காரியங்கள், பெரிய பெரிய இந்த கவிதைகள், இந்த அறநெறி, பொருளறிவு, காமத்துப்பால் இப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் அவங்க படைக்கிறாங்க. அதை போல வந்து அந்த நேரத்துல வந்து வள்ளுவரை போல கவிஞர்கள் வந்து அவங்களும் வந்து பல இலக்கிய படைப்புகள் வந்து உருவாகும். அந்த நேரத்துல வந்து ஒருத்தர் வந்து புதியதோர் உலகம் செய்வோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு அவர் பாடியிருக்கார். ஏன் நம்ம புதியதோர் உலகம் செய்வோம் கெட்ட போரிடும் இதை வேருடன் அறுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம பாரதிதாசனுடைய பாடலுக்கு வந்து அந்த எழுதியிருந்தார் இல்லையா பாரதிதாசன். அப்படிப்பட்ட அந்த பாடல்கள்லாம் அந்த நேரங்கள்ல வந்து அப்படி வந்து புதியதோர் உலகம் படைப்போம் அப்படின்னு சொல்லி அதுல வந்து சொல்லும் பொழுது அவங்க வந்து நிறைய வரும் நிறைய வந்து ஏற்றிருக்காங்க. இப்ப அதுல இருந்து அப்படித்தான் தெரியுது. திருவள்ளுவர் காலத்துல நிறைய பேரு நிறைய பாடல்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயங்களை பற்றி உலகம் எப்படி இருக்கணும், ஒரு புதியதோர் உலகத்தை வந்து படைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருந்திருக்கு. ஏன்னா நிறைய அஹ், தப்பும் தவறுமாவே இந்த உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு புதிய உ- உலகம் ஒண்ணு உருவாகணும் அப்படின்னு சொல்லி கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள் இவங்க எல்லாருமே அதெல்லாம் நினைச்சிருக்காங்க. அஹ், இங்கிலீஷ்ல கூட அஹ், அந்த நேரங்கள்ல அது எத்தனாவது நூற்றாண்டுன்னு எனக்கு தெரியல, யூட்டோபியா யூட்டோபியா அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதப்பட்டது. யூட்டோபியா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒரு கற்பனை உலகத்துல வந்து ஒரு கற்பனையில ஒரு அருமையான உலகத்தை, ஒரு புதியதோர் உலகத்தை வந்து அந்த யூட்டோபியாவை எழுதினவர் படைக்கிறார். இந்த உலகத்துல வந்து இப்படி இப்படி இருக்கணும், இந்த மாதிரிலாம் வந்து நல்லதுகள் வந்து நியாயமானதுகள் அதுகெல்லாம் இந்த உலகத்துல அப்படின்னு சொல்லி அப்படி வந்து ஆங்கிலத்திலையும் இருந்திருக்கு. அப்ப நம்ம தமிழ்லையும் இந்த மாதிரி இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு இலக்கியத்துல அஹ், மக்களுக்கு வந்து அறிவை சொல்லி கொடுக்கறதுல வந்து ஒரு பெரிய மறுமலர்ச்சிலாம் ஏற்பட்டு அதுகள் எல்லாம் நடந்துகிட்டு இருந்த காலங்கள் அது. அந்த காலத்துல வந்து திருவள்ளுவரும் அதை பார்க்கிறார். திருவள்ளுவரும் அந்த இதுகளை எல்லாம் பார்த்து அவர் இது பண்ணும் பொழுது திருவள்ளுவர் வந்து அத அதுல வந்து ஒரு அவரு வேற ஒன்றும் எந்த இதையும் சொல்லலை. இப்படி இப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லலை. ஆனா இவங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுல வந்து அவர் வந்து நீங்க எல்லாரும் சொல்றீங்க அஹ் சரிதான், அப்படி நீங்க சொல்லி அதை அதுக்கு பண்றீங்க, ஆனா வந்து அந்த புதிய உலகத்துல என்ன இருக்கணும் தெரியுமா? நீங்க வந்து எல்லாருமே வந்துகிட்டு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. ஆனால் அந்த புதிய உலகத்துல அது வந்து என்ன கண்டிப்பா இருக்கணும் தெரியுமா? அது நமக்கு வந்து தெரியாம அதை பற்றி நாம சொல்லாம சும்மா வந்து புதியதொரு உலகம் செய்வோம் அப்படின்னு சொன்னா என்ன அப்படிங்கிறது தான் வள்ளுவர் வந்து இந்த இடத்துல அவரு இதுல வந்து சொல்றார், புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. எப்படி வந்து அந்த இதை வந்து அவர் வந்து அன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த டிஸ்கோர்ஸ், அந்த பேச்சு, அந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் வந்து ஒவ்வொரு நேரங்களையும் சமுதாயத்துல வந்து ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஆத்திரத்தோட உணர்ச்சியோட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுல பல கருத்துக்கள் வந்து பேசப்படும், பலரும் பேசுவாங்க. இன்னைக்கு பார்த்துக்கிடுங்க, இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னு ஆச்சுன்னா, இந்த என்இபின்னு சொல்லக்கூடிய நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்வி திட்டம், தேசிய கல்வி திட்டம், இது இன்னைக்கு வந்து ஹாட் டாபிக்கா வந்து பேசப்படுது. அதுல வந்துகிட்டு அந்த புதிய எஜுகேஷன் பாலிசியை வந்து பயன்படுத்தி ஒரு பகுதி மக்களை வந்து அமுக்கணும்னு ஒருத்தன் நிக்கான். அவன் வந்து இந்த நாட்டுக்கு வந்து நன்மை செய்ய வரல, அவன் இந்தியாவுக்கு நன்மை செய்ய வரல, அவன் தமிழ்நாட்டுக்கு தீமை செய்யறதுதான் அவனுடைய எண்ணம். அவனுக்கு வந்து நீ நியூ எஜுகேஷன் பாலிசி அல்லது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இதை கொண்டு வந்தீங்கன்னா சத்தம் மூச்சு கட்டாம எஜுகேஷனை பத்தி நீ பேசிட்டு போட்டிதானே. அதுல வந்து நீ என்ன வந்துட்டு இந்த மொழி அந்த மொழி அப்படின்னு வந்துகிட்டு இதுல படிக்கணும் அதுல படிக்கணும், இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை. இந்த வந்து தமிழ்நாட்டுல ஒரு ஆள் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. மும்மொழி கொள்கைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து கையெழுத்து கையெழுத்து வாங்குறது வந்து யாருக்காக விளங்கி போட முடியுமா? கையெழுத்து வாங்கியாச்சுன்னா உடனே வந்து சட்டம் வாங்கிடலாமா? அப்போ நீங்க வந்து இன்னைக்கு வந்து என்ன செய்து இருக்கீங்க? இந்த ஒரு டாபிக்கை எடுத்து இதை வந்து பேசி இதை வந்து மக்கள் மத்தியில வந்து கொஞ்சம் நிலைநிறுத்தி என்ன மொழி கொள்கையினாலே என்ன, மொழிக்கு என்னையா கொள்கை? நான் கேட்கிறேன், மொழிக்கு என்ன கொள்கை?
ஒரு மொழி கொள்கை, இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை. இந்த அவர் சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, நான் வந்து ஆந்திராவுல பத்து மொழியை படிக்க வைக்க போறேன். பத்து மொழி எனக்கு ரொம்ப குறைவு, கூட கொஞ்சம் மொழிகளை எடுத்து படிக்க சொல்லுங்க. ஆக இது எதுக்கு? மொழிக்கு வந்து என்ன கொள்கை? மொழிக்கு என்னையா கொள்கை? ஒரு மொழியில வந்து பாடம் படிக்கணும். அதுக்கு வந்து பல ஹிஸ்டாரிக்கலா வந்து ஒரு மொழியை வந்து படிச்சுக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் வந்து காலங்காலமா வந்து ஒண்ணு நம்ம படிச்சுக்கிட்டு இருப்போம். இடையில வந்து நமக்கு சில அசம்பாவிதங்கள் வந்து நம்ம நாட்டுல நடந்து அதுல வந்து ஒரு ஒருத்தன் வந்து நம்மளை வந்து அந்த நேரத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வந்து நம்மளையெல்லாம் வென்று அன்னைக்கு அவனுடைய மொழியை திணிக்கக்கூடிய காலங்கள் வரும் பொழுது இப்படித்தான் ஆங்கிலேயர்கள் வந்து அதை திணிச்சாங்க. ஏன் வந்து இந்த மகாராஷ்டிராக்காரங்க கூட இந்த தமிழ்நாட்டுல வந்து ஆண்டிருக்காங்க. அவங்க அந்த நேரத்துல அவங்க மொழியெல்லாம் திணிச்சிருக்காங்க. ஆக இப்படி பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து பல டைமென்ஷன் இருக்கு மொழியால வந்து நீங்க வந்து பல டைமென்ஷன். ஆனா அந்த மொழியை வந்து தன்னுடைய மொழியை வந்து அந்த மொழியை வந்து அது செப் செப்பனிடுகிறான் பாருங்க. அவன் காலங்காலமா வந்து அவர் அதை செப்பனிட்டு அதுக்கு இலக்கணங்கள் இலக்கியங்கள் எல்லாத்தையும் வகுத்து இந்த மொழியை வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால அவன் உருவாக்குன அந்த மொழியை இடையில வந்து இந்த படையெடுப்புகளால எப்படிலாமோ அழிஞ்சாலும் கூட திருப்பி திருப்பி அந்த சமுதாயத்துல இருந்து அந்த மொழிக்காக வாரான் பாருங்க. அவன் இந்த மொழியை வந்து காப்பாத்துறான். நம்ம சிஎம் ஸ்டாலின் கூட சொல்ற, இந்தியனால வந்து எத்தனை மொழிகள் வந்து அழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. ஆக இப்படிலாம் வந்து ஒவ்வொரு மொழியினால வந்து அழிக்கப்படுது பிற மொழிகள். ஆனா நாம வந்து இந்த சமஸ்கிருதம் இந்த கலந்த இந்த மொழிய இந்த தமிழ்நாட்டுல வந்து திணிச்சதுனாலேதான் நம்மளுடைய புத்திகள் எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டது. எல்லாம் அவ்வளவும் வந்து ஒரே வந்து புராணங்கள் எல்லாம். அப்படிப்பட்ட புராணங்களும் கட்டுக்கதைகளும்.
அஹ் அவங்களுடைய கதைகள் எல்லாம் கேட்கும்போது இந்த அவங்க சொல்றாங்க, இந்த அது பேர் என்ன, ராமராஜ்யம் ராமராஜ்யம்ங்காங்க. நான் இப்ப வந்து இந்த ராமாயணத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் அது எந்த கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஏதோ அந்த ஒரு நா ஒரு நாட்டுல ஒரு மன்னனுடைய ஒரு நாட்டுல மன்னனையே எதிர்த்து கேட்கான். உன் பொண்டாட்டி வந்து அங்க போய் அவ தனியா இருந்தால ஆஹ் அது வந்து எப்படி நீ ஏத்துக்கிட்ட திருப்பி அவளை அப்படின்னா, அதுக்காக வந்துக்கிட்டு திருப்பி வந்து அவளை காட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த ராமராஜ்ய கதைகள் எல்லாம் வந்து நாம கேட்டு இது என்ன சார் இது? இல்லை, இதுதான் வந்து அஹ், ஒரு ஒரு பெண் வந்து அது என்ன ஒரு வந்து ஒரு வஸ்தா, ஒரு பொருளா? அது வந்து ஒரு ஒரு சாங்டிட்டி, அதுக்கு வந்து ஒரு புனிதத்துவம். அது வந்து எ- யாரும் பார்த்துட்டாலும் அப்படி கெட்டு ஊறி போயிருப்பான். ஆக இப்படிலாம் கற்பனைகளை வந்து உருவாக்கி பெண்ணுக்கு வந்து சாங்டிட்டியை வந்து ரொம்ப அதிகமா கொடுத்து அதனால உலகமே போச்சுங்கிற மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த கதை நடக்கிறதுடைய எந்த கட்டம்னா, ராமர் வந்து தன்னுடைய மனைவி சீதாவை வந்து காட்டுக்கு அனுப்புறார். எதுக்காக அப்படின்னா, நாட்டுல உள்ளவன் களங்கப்படுத்திட்டான். என்ன களங்கப்படுத்தினா அவனுக்கு என்ன தெரியும்? அவன் யார் அதை கேட்கறது? நீ வந்து ஒரு நாட்டினுடைய பிரஜையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கேட்கக்கூடாதுன்னா ஒரு பிரஜை வந்து உன்னை கேட்க முடியுமா? கேட்க அனுமதிக்கலாமா? என்ன அப்படிப்பட்ட ஒரு அஹ், அரசர் மக்கள் மக்கள் கேட்டாச்சுன்னா அப்படியே உருகி போயிருவாரா? இதுதான் ராமராஜ்யமா? புத்தியே இல்லாம இருக்கிறதுக்கு பேர ராமராஜ்யம். இப்படிப்பட்ட இந்த ஹாட் டாபிக் வந்து ஒவ்வொரு நேரங்கள்லையும் ஓடிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து அந்த மொழி பிரச்சனைகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. மொழி பிரச்சனை ஓடும் பொழுது நாம எல்லாரும் பல இடங்கள்லையும் பேசுறோம். அதுக்கப்புறம் வந்துகிட்டு அதோட சேர்ந்து இந்த எம்பி சீட்டுகள் வந்து குறைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு நாம ஒரு தீர்மானம் போட்டுட்டோம். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரங்கள்லையும் ஒவ்வொரு ஒரு பெரிய மக்களை வந்து ஆஹ், துன்பப்படுத்தக்கூடிய சில பிரச்சனைகள் நாட்டுல வந்து ரொம்ப தீவிரமா எல்லாராலையும் பேசும்.
அதே மாதிரிதான் அன்னைக்கு திருவள்ளுவர்கிட்ட வந்து அப்ப அவருடைய காலங்கள்ல புதியதோர் உலகம் செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. அன்னைக்கு வந்து எல்லாரும் பேசியிருக்காங்க. ஆனால் எப்படி ஆளு நம்ம திருவள்ளுவர், அவரு சிம்பிளா சொல்லிட்டார். அவர் சொல்றாரு, புத்தேள் உலகத்தும் ஈண்டும், இந்த உலகத்துல ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க என்னப்பா நீங்க இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த புது உலகுக்கு நீங்க வந்து என்னென்னமோ கேரக்டர்ஸ் வேணும்னு ஒவ்வொரு பாயிண்டா போடுறீங்க. நம்ம வந்து ஒரு கடைக்கு போகும்போது நாலஞ்சு பாயிண்ட் இந்த இந்த ஜாமான்லாம் வாங்கணுங்கிற மாதிரி இதில் எழுதுறீங்க. ஒரு கான்ஸ்டியூஷனை வந்து எழுதும் பொழுது சரத்துக்கள் எல்லாம் நாம எழுதுறோம். அதே மாதிரி வந்துக்கிட்டு நீங்க வந்து இன்னைக்கு இந்த புது புதிய உலகத்துக்கு என்னெல்லாம் இருக்கணும்னு எழுதுறீங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, புத்தேள் உலகத்தும், புத்தேள் அப்படின்னு சொன்னா புதியதோர் உலகம். அது புத்து ஏழு அப்படிங்கிறதெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. புதிய உலகம், புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. என்னப்பா தேவைன்னா ஒருவருக்கு ஒருவர் ஒப்புரவாக இருப்பதுதான்ப்பா ஒரு புதியதோர் உலகத்துக்கோ அல்லது இந்த உலகத்துக்கோ அடையாளம். அதுதான்ப்பா வேணும். இதை விட நல்லது வேற ஒண்ணும் கிடையாது. இதை விட நல்லது வேற எதுவும் இல்லை. இதுல வந்து உனக்கு வேற என்ன வேணும்? நீ வந்து இந்த உலகத்துல வந்து வேற என்ன கொண்டு வந்துட போற? இதெல்லாம் இல்லாததுனால இல்லாததுனால தானே இவ்வளவு அந்த ஜாதி ஆணவத்துல ஒருத்தன் தனியா போய் உட்கார்ந்துக்கிறான். பிறகு இருக்கிறவன் அவ்வளவு வேணும், அவனுக்கு தக்காப்புல எல்லாம் இருக்கான். யாருக்கும் வந்து எந்த உதவிகளும் செய்ய மாட்டேங்கான். எல்லா இடங்கள்லையும் ஆஹ் வறுமையை வந்து மக்களுக்கு கொடுக்கான். மக்கள் வந்து ஒரு உழைத்து முன்னேறதுக்கு வந்து சரியான ஒரு வேலைகள் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அந்த வேலையை செய்யறதுக்கு அவங்க புத்தியோட அதை அந்த வேலையை செய்யறதுக்கு படிப்பறிவு கிடையாது.
இவ்வளவு நெருக்கடிகள் வந்து இந்த உலகத்துல வந்து இருக்கு. அதுக்கு காரணம் ஒப்புரவின் நல்ல பிற, அதாவது அந்த ஒருவருக்கொருவர் உதவி செய்வதுங்கிற அந்த இது இல்லாததுனால எல்லாம் இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டா வந்து மக்கள் வந்து இதனால வந்து அஹ், அறிவே இல்லாதவன் வந்து எவன் வந்து அவன் இவனை அடிமைப்படுத்துறானோ அவன் சொல்றதுதான் நல்லதுன்னு. ஆக நண்பர்களே, அஹ், இந்த மாதிரி வந்து ஒரு கட்டம் திருவள்ளுவருடைய காலம். அதுக்கு அவர் சொல்லக்கூடிய தீர்வு இது போதும், இதை கொண்டு வா, நீ வந்து ஒப்புரவு நல்ல முறை, அதை விட வேற ஒரு நல்ல வேலை ஒண்ணும் இல்லைப்பா. இதுதான் வந்து புதியதோர் உலகத்துக்கு தேவை அப்படின்னு ரொம்ப அழுத்த திருத்தமா சொல்றாரு. நீங்க அதுக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல யூட்டோபியா அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்கு. அது எந்த நூற்றாண்டுல இ- இப்ப இதெல்லாம் சொன்னதுக்கு பிறகு இனிமேதான் நான் வந்து அதை கொஞ்சம் ரெஃபர் பண்ணணும். நான் வந்து யூட்டோபியா வந்து என்னுடைய ஆங்கில இலக்கிய அஹ், படிப்புல வந்து நான் அது யூட்டோபியோன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஒழிய அதுக்கப்புறம் நான் வந்து அதை ஒண்ணும் நான் அதை படிக்கல. இப்ப அதை கொஞ்சம் பார்க்கணும் என்ன அப்படின்னு சொல்லி. புத்தேள் உலகங்கிறது எவ்வளவு பெரிய புத்தேள் உலகம், புதிய உலகம். அதன்னு அதை வச்சுத்தானே வந்துகிட்டு வரதராச நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் வந்து புதியதோர் உலகம் செய்வோம் கெட்ட போரிடும் இந்த உலகினை சாய்ப்போம். பார்த்தீங்களா என்ன, இந்த ட்ரம்ப் வந்து என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏய் நீ வெளியே போ, ஏய் நீ வெளியே போ, உன் நாட்டு சரக்கு வந்துச்சுன்னா அதுக்கு வரி, ஏ- என் நாட்டு சரக்கு வந்துச்சுன்னா வரி போடக்கூடாது. அது அஹ், யுத்தங்களை வந்து பாட்டுக்கு செய்யறாங்க. அவன் என்னடான்னா இஸ்ரேல்காரன் ஒரு பத்து ஐம்பதாயிரம் மக்களை சாதாரணமா போட்டிருக்கான். இதெல்லாம் எதனால நடந்திருக்கு? ஒப்புரவின் நல்ல அது வந்து சார், அஹ், உண்மையிலேயே இந்த மாதிரிலாம் வந்து யாருமே சொல்லலை சார். இதெல்லாம் வந்து யாருக்கும் இந்த சிந்தனையே வந்து வராது.
எல்லாம் யாரும் அந்த மாதிரிலாம் சொல்லல. இந்த உலகம் வந்து ஒப்புரவுங்கிற அந்த ஒண்ணு இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு வந்து இந்த உலகம் எப்பவும் எவ்வளவோ சுபிட்சங்களோட வாழ இன்னும் ஏத்துக்கிட முடியல சார். இந்த ஒருத்தன் பெரிய ஜாதிக்காரன், மற்றவன் எல்லாம் தாழ்ந்தவன், ஒருத்தன் வந்து பிரம்மாவனுடைய முகத்துல பிறந்தவன், ஒருத்தன் வந்து காலில் பிறந்தவன், அப்படி இப்படின்னு சொல்லி, ஆக இந்த மேல இருக்கிறவன் எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒரு காலகட்டத்துல போய் உட்கார்ந்து அதை திருப்பி திருப்பி அதை சொல்லி, இந்த ராமாயணத்தை வந்து எவ்வளவு காலம் சொல்லி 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 வந்து இதான் சரிதாங்க ராமாயணம் பிரமாதம் அப்படின்னு தானே நாம நினைச்சிட்டு. கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது வந்து அறிவுக்கு அதை உட்படுத்தி பா பார்க்க முடியுதா? இது நம்மகிட்ட உண்டா? இது வந்து இந்த தமிழ்நாட்டுல வந்து பெண்களை வந்து இப்படி கேவலமா நடத்துறது உண்டா? இல்ல. இப்படி செய்யறாங்க அப்படின்னாச்சுன்னா, இப்படி செய்து நம்மளை வந்து நம்முடைய இலக்கியங்களை என்னமோ நாம வந்து அந்த ரெண்டாயிரம் வருஷமாக இந்த மொழியை வந்து உருவாக்குனதுனால இதை நாம இன்னும் பற்றோட அதை வந்து பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அதை காப்பாற்றப்பட்டிருக்கு. அதுக்காக தான் அதை இன்னும் காப்பாற்றுறதுக்காக தான் இவ்வளவு தூரத்துக்கு முயற்சி பண்றோம். அதனால ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறள். திருக்குறள் வந்து எல்லாமே முக்கியம். இப்படிப்பட்ட ஒண்ணு வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து யாராலையும் இந்த மாதிரி யாரும் சொல்லலை. இது திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதை நாம வந்து பின்பற்றணும். எப்படி நாமளும் வந்து இந்த புத்தேள் உலகத்தும் ஈண்டும் அப்படிங்கிறத வந்து ஆஹ் ஈண்டும் பெறல் அரிதே. அது அரிதுங்கிற ஒப்புரவை விட ஒரு நல்லது பெறுறது அரிது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அது வந்து இதெல்லாம் இது இருக்கிறதுனால நாம வந்து இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் திருக்குறளால் தான் முடியும்.
எதாலையும் முடியாது. திருக்குறளுக்கு பின்னால் நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் அணிவகுத்து நிற்கிறது. மக்கள், தமிழ் மக்கள் வந்து அணிவகுத்து நிற்கணும். இன்னைக்கு இந்த புதிய கல்வி திட்டம்னு கொண்டு வந்து மொழி கொள்கை மொழி கொள்கை இதெல்லாம் வந்துக்கிட்டு செய்து நம்மளை இன்னும் வந்து நான்காம் தர குடிமகனாக வந்து ஆக்கணும்னு சொல்லியே திட்டம் போடுறானையா இந்த பிஜேபிக்காக. எல்லாம் வந்து நீங்க வந்து அந்த இடத்துல உருவானது தானே இந்த சதி இந்த சதி திட்டங்கள்லாம் அந்த யூபியில வந்து உருவாகும் பொழுது அதுல வந்து நீங்க வந்து மதத்தை வந்து சேர்த்து வேற எதையும் அந்த எதிர்ப்பை வந்து மதத்தை எதிர்க்கிறான்னு சொல்லி அதை அமைச்சிடலான்னு மதத்தை அதோட சேர்த்து அதுல இந்தி மொழியை வந்து சேர்க்கிற போது இந்த சமஸ்கிருத மொழியை வந்து சேர்த்து அந்த ஜாதியை சேர்த்து இப்படித்தானே வந்து நீங்க வந்து அந்த இடத்துல அன்னைக்கு அதோட மெஜாரிட்டியை காமிச்சு வந்து நீங்க வந்து கான்ஸ்டிடியூஷன் மேக்கர்ஸ் அவ்வளவு வரும் உங்க ஆட்களா இருந்ததுனால தானே பாரதிதாசன் சொன்ன மாதிரி ஏமாந்த காலத்தில் ஏற்றம் பெற்றோர் இன்றைக்கு புலிவேஷம் போடுகின்றனர். அவன் வந்து எப்படியாவது காப்பாற்றினான். அதற்கு வந்து இந்த திருக்குறளை வந்து நாம் முன் முன்னெடுத்து செல்ல. சரி நண்பர்களே, இதை வந்து நாம வந்து முக்கியமா இந்த திருக்குறள்ல நம்ம கண்டிப்பா வந்து செய்யணும். இந்த நாட்டை வந்து நாம வந்து ஒரு நல்ல நாடாக மாற்றணும். நம்முடைய தமிழ் மக்கள் எல்லாம் நல்லவர்களாக அறிவாளிகளாக ஆகி அந்த இதை மாற்றணும். சரி நண்பர்களே, இன்னும் மீண்டும் அடுத்தாப்புல ஒரு குறளை பார்ப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.